அஸ்ஸலாமு அலைக்கும். தெரியலையே சச்சா. யார்? பள்ளி மௌலியா வந்துட்டாரா? பள்ளி மௌலி அதான் பள்ளி மௌலி வரலையே, தெரியல. லீவில் இருக்க எங்க? அது பள்ளி லீவில் இருப்பார்.
பள்ளி லீவு
மாதத்தில் 4 நாள் எடுக்கலாம் அந்த லீவ், அந்த லீவில் இருப்பார்.
அது இப்போ 15ஆம் தேதி 10ஆம் தேதி இந்த மாதம் போகும்.
அப்படி இல்லை, மொத்தமாக மாதத்தில் அவருக்கு 4 நாள் லீவு இருக்குது தானே. நான் லைவ்ல இருக்கிறேன்.
எங்கே?
இந்த லைவ்ல இருக்கிறேன்.
மாட்டை விட்டு
ம் ம் குட்டி மோதிசா வந்து யார் பாருங்க. தசீர் மௌலி வந்துட்டார். ஹாய் அண்ணா. ஹாய் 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 லேக்கா.
4:40.
42க்கு 3 3 3 நிமிஷம் கிடக்கு. Where are you from brother? Kids, this is so cut. Yeah, super super. நீங்கள் ரெண்டு பேரும் வடிவாக இருக்கிறீங்களா சொல்கிறாங்க. Thank you bro, thank you. Cut. <laughs> Okay okay. This is our mosque, Masjidul Thawheed Jumma Masjid. Hi bro, where are you from bro? Are you India? Ah, okay okay bro, okay. <laughs> Happy Pongal. Are you Indian? App India? I Kerala. Ah, Malayalam പറയും. <laughs> കൊഞ്ചായിട്ട് പറയും മലയാളം. ഞാൻ കൊഞ്ചേ പറയും മലയാളം. Cut Akhil <laughs> is hanging.
Look at see. What's on going? <laughs> He is smiling.
அவளை பிடிச்சி அனுப்பி.
ஓ, அவனோட தான் இருக்கிறானோ லைவ். தமிழ் தெரியுமா? யா, தமிழ் தெரியும், கொஞ்சம் தெரியும். நாங்கள் தமிழ் தான்ப்பா, தமிழ் நல்லா தெரியும். அதான் சொல்கிறேன் கேளுங்க, அப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். அகில், அந்த லைட்டை போட்டுடுங்களா அகில்?
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة. இடம் பிடிக்கிறேன் இக்காமத்துக்கு இப்போ. நீ வடிவான பொடியன் வேண்டாம் நீ சொல்கிறாங்க. உண்மையாடாப்பா, நீ வடிவான பொடியனா?
தெரியாது.
இப்போ சொன்னாங்க.
எப்ப சொன்ன?
இந்த அவங்க சொல்கிறாங்க பாரு. இந்த அவங்க தான் சொல்கிறாங்க நீ வடிவான பொடியன் தான். ம் சரி, சொன்னது இல்லையாப்பா சொல்லு.